இன்றைக்கி தைப்பூசங்க. திருப்பூருக்கு பக்கத்தில் அழகுமலை கோயில் இருக்குதுங்க. அங்கே தான் கிளம்பிட்டோம். எல்லாம் பாத யாத்திரை அதிகமாக போயிட்டுருந்தாங்க. அப்படியே மெதுவாக போய் அங்கே சேர்றதுக்குள்ளே எப்படியும் ஒரு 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 மணி நேரம் ஆச்சுங்க. போயிட்டு கிரிவலத்தில் போகிறவங்கள எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம். இதுதாங்க வேலன் மகால் கல்யாண மண்டபம். அங்கே தான் அன்னதானம் போட்டுகிட்டு இருந்தாங்க. சரி போயிட்டு சாமி கும்பிட்டு கிரிவலம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்லான்ட்டு போனோங்க. கூட்டம் பார்த்தா சரியான கூட்டங்க. இன்னும் போக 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 பாத யாத்திரை போகிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. கேப்பு கொஞ்சம் கேப்பு தான், அடுத்தடுத்து அடுத்தடுத்து கூட்டம் அதிகமாகிட்டே இருந்ததுங்க. அப்படியே போயிட்டு வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு அப்படியே கிரிவலம் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அழகுமலை கோயிலை சுற்றி கிரிவலம் நடந்தோம். நடத்தி முடிச்சுட்டு ஒரு வழியாக அப்படியே கிளம்புனோம். கிரிவலத்துலேயும் கூட்டம் அப்படியே போயிட்டே இருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமைனால நல்ல கூட்டங்க, சரியான கூட்டம். அப்படியே அழகுமலை கோயில் எல்லாத்தையும் ஒரு வீடியோ போட்டு அப்படியே பார்த்துட்டே வந்தோம். எல்லா பக்கமும் கூட்டமும், கோயிலுக்குள்ளேயும் போகவே முடியல, சரியான கூட்டம். பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரம் போயிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அப்படியே நாங்களும் போய் மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போய் முன்னாடி என்ட்ரன்ஸில் முருகர் வணங்கிட்டு அப்படியே அன்னதானம் போட்டுருந்தாங்க. அந்த கல்யாண மண்டபத்துக்கு போகும்போது பார்த்த மண்டபம் தாங்க. அங்கே அப்படியே தக்காளி சோறு கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க.